விற்பனை வீடியோங்க 12/7/2024ங்க. KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இன்றைக்கி விற்பனை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா 4-5 விற்பனை பதிவுகள் இருக்குதுங்க. ஒரு ஜோடி ரொம்ப லோ பட்ஜெட்டில் வாடகை இருக்கக்கூடிய சிந்து கன்று, ஜோடி கன்று, ஒரு செவலை கன்றும் காரி கன்று வந்திருக்குதுங்க. ஒரு கருப்பு சட்டை கன்று வந்திருக்குதுங்க. ஒரு சோகால்டியில் மயிலக்கிடாரி ஒரு 18 மாதத்தில் வந்திருக்குதுங்க. அதுபோக முதலாவது நம்ம பார்க்க போகிறதுங்க நல்ல ஒரு கொம்பு தலையில் அழகான இதுவும் நல்ல ஒரு லட்சணமான கிடாரியாக வரக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய நல்ல ஒரு 9 மாதமான மயில கிடாரி கன்றுங்க, காங்கேயம் கன்றுங்க. நண்பர்கள் எந்த பதிவை பார்த்தாலும் என்ன தேதியில் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறத மறக்காமல் பார்த்துட்டு கூப்பிடுங்க. வீடியோவில் நம்ம முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறது ஒரு சுழி சுத்தமாக இருக்கக்கூடிய நல்ல நெட்டு நீளத்துலேங்க, நல்ல வெண்மையான நிறத்தில், கொம்பு தலையில், கண்ணாமூடி அமைப்புலைங்க, அடிவயிறு தொங்கல் இல்லாமல் நல்லா அழகான லட்சணத்தில் வரக்கூடிய கன்றுங்க. சுழி சுத்தமான கன்று, மயில கன்று, காங்கேயம் கன்று, கிடாரி கன்றுங்க. கண்ணுக்கு வயது 9 மாதமுங்க. நல்லா வாய் கடிச்சு நல்லா தீவனம் எடுத்துக்குதுங்க. தொந்தரவு எதுவும் கிடையாது. கை கால் சுத்தம் இருக்குதுங்க. பற்கள் தெளிவாக இருக்கும். மடிகாம்பு சுத்தம் தெளிவாக இருக்குங்க. நல்ல வாழ இருக்குங்க. நல்ல நெட்டு நீளத்தில் நல்ல பெரிய மாடாக வரக்கூடிய கன்று, தரமாக எல்லா தரமும் இருக்கக்கூடிய கன்றுங்க. சுழி சுத்தமான கன்றுங்க. மெயினாக இந்த கன்றுக்கு விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது பார்த்துட்டிங்கன்னா 9 மாதமான சுழி சுத்தமான காங்கேயம் கன்று, மயில கிடாரி கன்று, நல்ல வெண்மையான நிறத்தில் வரக்கூடிய கன்றுங்க. இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது 24,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டுட்டு தெளிவாக நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுக்கங்க. சந்தேகம் எதுவாக இருந்தாலும் ஃபோன் மூலிமா தெளிவாக கேட்டுட்டு ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் நீங்கள் பெற்றுக்கொண்டு ஒரு முறைக்கு இரு முறை தெளிவான முடிவெடுத்த பின்பு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி எடுத்துக்கலாமுங்க. நேரில் வந்து நீங்கள் அட்வான்ஸ் கொடுத்தாலும் சரிங்க. நேரில் வர முடியாமல் எப்பவும் போல் நீங்கள் ஃபோன் மூலிமா அட்வான்ஸ் பண்ணி எடுத்தாலும் சரிங்க. வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரையும் தெளிவாக கலந்து முடிவெடுத்த பின்பு அதுக்கப்புறம் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு அப்புறம் 2 நாள் 3 நாள் கழித்து நம்ம ஜாயிண்ட் வாடகையில் டெலிவரி ஏற்றும் போது ஒரு நாளுக்கு முன்னாடி மாடு எடுக்க முடியாத சூழ்நிலை, அந்த ஏதோ ஒரு காரணங்களை நீங்கள் காமிச்சு மாடு வேண்டாம் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா இன்றைக்கி கேட்கக்கூடிய நண்பர்களுக்கு எல்லாருமே உங்கள்கிட்ட வந்து அட்வான்ஸ் வாங்கினதையும் நம்ம வந்து கண்ணு விற்பனை ஆயிடுச்சுன்னு சொல்லிடுவோங்க. அதுக்கடுத்து நீங்கள் 4 நாள் கழித்து 3 நாள் கழித்து வேண்டான்னு சொல்லும் பட்சத்தில் இன்றைக்கி கேட்டவங்க எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப சங்கடமாக இருக்கும். திருப்பி நம்ம போட்டோம்னாலும் பல சங்கடங்கள் உருவாதுங்க. அதனால் வந்து வாங்குறவங்களையும் கெடுக்காமல் எங்களையும் தொந்தரவு செய்யாமல் தெளிவான முடிவெடுத்து வாங்குறவங்க மட்டும் ஃபோன் பண்ணி கேட்டு தெளிவாக வாங்குங்க. நம்ம ஊர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம், காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் 25வது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. நேரில் வந்து பார்க்க விரும்புகிறவங்க காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் எந்நேரம் வேணாலும் நீங்கள் நேரில் வரலாமுங்க. ரொம்ப தூரத்துலேருந்து வர்றீங்க அப்படின்னா முன்கூட்டியே ஒரு தகவல் கொடுத்துட்டு வந்துடுங்க. வண்டி வாகனத்தில் வர மாதிரி இருந்தால் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் லொக்கேஷன் அனுப்பிச்சிருவோம். பேருந்து மூலிமா வர மாதிரி இருந்தாலும் முன்கூட்டியே நீங்கள் தகவல் கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா பேருந்து நிலையத்துலேருந்து உங்கள் நம்ம இடத்துக்கு கூட்டிகிட்டு வரதுக்கு உண்டான வாகன வசதி நம்ம செஞ்சு கொடுத்துருவோங்க. வீடியோவில் இரண்டாவதாக பார்த்துட்டு இருக்கிறதுங்க நல்ல நந்தி முகமாட்டு இருக்கக்கூடிய கன்று, சுழி சுத்தமான நல்ல சோ குவாலிட்டியான கொம்பு தலையில் கையால் ஊக்கத்துலேங்க, நல்ல பெருவெட்டில் இந்த மாதிரி கிடாரிகள் அப்படிங்கிறது வந்து ரொம்ப குறைஞ்சிட்டே வந்திருக்குதுங்க. ஏற்கனவே நம்ம வந்து கொடுத்துருந்தோம்.
நல்லா வளர்த்தி திருப்பி நம்மகிட்டயே கொடுத்துருக்காங்க. நல்லா தெளிவான கன்று, நல்ல நந்திமுக அமைப்பில் அழகான கண்ணாக வரக்கூடிய கன்றுங்க. நல்லா காங்கை மாடுக்கு உண்டான நல்ல லட்சணம்ங்க. நல்ல பெருவெட்டு உடம்பு அகலம் எல்லாமே தெளிவாக இருக்கும். மூக்கணம் குத்தி இருக்குதுங்க. யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், யார் வேணாலும் பழகிக்கலாமுங்க. குணவனத்தில் ரொம்ப தெளிவான குணவனமாக இருக்கும். இந்த 18 மாதமான சுழி சுத்தமான காங்கேயம் கன்று, மயில கன்று, கிடாரி கன்று, நல்லா அழகான முகத்துலேயும் கொம்பு தலையிலும் தெளிவான மாடாக வேணும்னு நினைக்கிறவங்க. மேலே வந்து பார்த்திங்கன்னா நடுமுதல் லேசாக வந்து உங்களுக்கு அந்த அழுக்குப்பட்ட மாதிரி தெரியுங்க. கன்று நல்லா வெண்மையான நிறம் தான். களை விடுறதுனால வந்து பார்த்திங்கன்னா லேசாக வந்து அந்த இடத்துல வந்து உங்களுக்கு அந்த குளிர் அடித்தா எப்படி அந்த புகஞ்சிட்டு இருக்கும், சிலுக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி சிலுத்துட்டு இருக்குது. மற்றபடி சுத்தமான சைனிங்கில் சுத்தமான வெண்மையான நிறத்தில் நல்ல சைனிங்கான தோல் நைஸான மயில கன்று, கிடாரி கன்றுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா 36,000 ரூபாய்ங்க. கண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் 2 மாதத்தில் வந்து காளைக்கிணை சேர்க்கும் பருவத்துக்கு வந்ததுன்னா தாராளமாக நீங்கள் என்ன சேர்க்கலாம். அந்தளவுக்கு பெருவெட்டு நல்ல பெருவெட்டு இருக்குது. தவிடு அடத்தீவனம் நல்லா தெளிவாக எடுத்துக்குது. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டுக்குங்க. எந்த மாடு எந்த கன்று நம்மகிட்ட வாங்கினீங்கனாலும் முதலுதவியாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாடுகள் கன்றுகள் வந்ததையுமே அதனுடைய பாடி கண்டிஷனை பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம டோசேஜில் பூச்சி மாத்திரையும் நம்ம கொடுத்துட்றோங்க. எல்லா மாட்டுக்கும் ஒரே பூச்சி மாத்திரை தானுங்க. ரொம்ப இழைச்சி உணிகள் ஏதாவது அதிகமாக இருந்ததுன்னா ஐவர்மெக்டின் இன்ஜெக்ஷன் போடுறோம். இலைக்கில் நல்லா நார்மலாக இருக்குது அப்படின்னா நம்ம வந்து நம்ம சாதாரணமாக நம்ம கொடுக்கக்கூடிய பூச்சி மாத்திரை நம்ம கொடுத்துட்றோம். நீங்களும் வாங்கிட்டு போய் ஒரு 3 மாதம் கழித்து கொடுத்தீங்கன்னா சரியாக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் 6 மாதத்துக்கு ஒரு முறை எந்த மாடு எந்த கன்னாக இருந்தாலும் பூச்சி மாத்திரைகள் கொடுக்கலாமுங்க. வீடியோவில் நம்ம மூணாவதாக பார்த்துட்டு இருக்கிறதுங்க. ஒரு 17-18 மாதம் இருக்குங்க. கருப்பு சட்டையில் நல்லா ஆஸ்கொம்பு டைப்பில் நெத்தி பேட்சோடைங்க, கால் வெள்ளை, அடிவேறு வெள்ளை, வால் வெள்ளையோடைங்க, நாலு கால் பூவாளுங்க, நடுத்தலை சுட்டி வால் பூவால், நாலு கால் வெள்ளை, அழகான மாடு, நல்லா பேட்சில் வரக்கூடிய கன்றுங்க. நல்ல வாய்க்கடிசு இருக்குது. கண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா தீவனம் மாட்ட தீவனம் தெளிவாக எடுத்துக்குதுங்க. வாய்க்கடிசு எங்கே கட்டினீங்கனாலும் பட்டையாக மேயக்கூடிய அளவுக்கு நல்ல வாய்க்கடிசு இருக்குது. தோல் நைஸ் நல்ல தோல் நைஸ் இருக்குதுங்க. வாழறக்கம் தெளிவாக இருக்குது. கருப்பு சட்டையில் பெருவெட்டில் உங்களுக்கு சினையூசி போடுறதுக்கு தயாராக இருக்கக்கூடிய கன்று, நல்லா கருப்பு சட்டையில் வரக்கூடிய காரி சட்டை, நல்லா ஹெச்சபிள், நல்லா தெளிவான கன்றுங்க. இன்றைக்கி விலை நிலவரம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா சந்தை மதிப்போடு நம்ம கம்மியாக தான் சொல்லியிருக்கிறோமுங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சீனாபுரம் சந்தையில் பட்டையா மாடுகள் விற்பனை ஆச்சுங்க. எல்லாமே வந்து பல் போடுற கண்டிஷன், 2 பல்லெல்லாமே 45 ரூபா 40 ரூபாய் கண்டிஷனில் நல்லா தெளிவான கன்றுகள் எல்லாமே விற்றுதுங்க. இதே கன்று நல்லா உடம்பாக இருந்ததுனாலும் அந்த விலைக்கு விற்கக்கூடிய அளவுக்கு ஒரு தரம் இந்த மாட்டில் இருக்குது. எலும்பூக்கம் இருக்குது, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. நெத்தியில் சுழி தெளிவாக இருக்கும். முதுகில் இருக்க வேண்டிய சுழி தெளிவாக இருக்குங்க. அசுவு சுழி கிடையாது. நீங்கள் சந்தையில் வாங்கினீங்கன்னா பயந்து ஏதாவது சுழி போக்குவரத்தில் மாற்றம் இருக்கலாம். உங்களுக்கு தீவனம் திங்கலைன்னா நம்ம திருப்பி கேட்க முடியாது. ஏதாவது ஆணை அசைவோ தலை சுத்தலோ இந்த மாதிரிலாம் இருக்கும் பட்சத்தில் நம்ம சுழி மட்டும்தான் பார்த்து வாங்கிட்டு வர முடியுங்க. இது நம்மகிட்ட நீங்கள் வாங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா 2 நாள் 1 நாள் தெளிவாக வச்சுருந்து பார்த்து நம்ம வீடியோவும் கொடுக்குறோம். தவறுகள் இருந்தாலும் நம்ம ஏற்றுக்கிறோம். அந்த ஏற்றுக்கிறவங்க ஆப்ஷனே கொடுக்க வேண்டியதில்லை. ஏன்னா அந்த மாதிரி தவறுகள் இது வரைக்கும் நம்ம கொடுக்கறதில்லை. இந்த கன்றுக்கு விற்பனை விலை அப்படிங்கிறது 29,000 ரூபாய். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டுட்டு தெளிவாக எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. நேரில் வந்து தெளிவாக பார்க்குறவங்க பாருங்கள். பெரியவங்க யாராவது தெளிவான பெரியவங்க இருந்தாலும் கூட்டிகிட்டு வந்து தெளிவாக பார்த்து வாங்குறவங்களும் வாங்குங்க. எப்பவும் போல் நீங்கள் ரெஃபரன்ஸில் நண்பர்களுடைய பரிந்துரையின் பேரில் வாங்குறவங்களும் நண்பர்களும் நிறையா வாங்கிட்டு இருக்கிறீங்க. ரொம்ப சந்தோஷம். எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகை 100% பண்ணி கொடுத்துட்றோம். நீங்களும் வந்து தெளிவாக வாங்குற மாதிரி இருந்தாலும் வாங்கிக்கலாமுங்க. வர முடியாமல் அனுப்ப சொன்னீங்கனாலும் சொன்ன மாதிரி ஜாயிண்ட் வாடகையில் ரொம்ப தெளிவாக அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும். உங்கள் வீட்டில் கொண்டாந்து இறக்கி கொடுத்து அது வரைக்கும் நம்ம தெளிவாக பாதுகாப்பாக கொண்டாந்து இறக்கி கொடுத்துட்றோமுங்க. நம்ம பதிவிட்டிருக்கக்கூடிய கால்நடைகளில் உங்களுக்கு எந்த கால்நடை பிடிச்சிருந்தாலும் நீங்கள் நமக்கு பண்ண வேண்டியது என்ன தேதியில் பதிவிட்டிருக்கிறோம் அப்படிங்கிறத பார்த்துட்டு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா தெளிவாக நீங்கள் ஃபோன்லேயே வந்து இந்த தேதியில் இத்தனாவதாக விற்பனை பதிவாக போட்டிருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்க, என்ன விலை சொல்லியிருக்குன்னு சொல்லி கேட்டிங்கன்னா நம்ம அதனுடைய டீட்டெயில்ஸ் விவரங்கள் இருக்குதா இல்லையா, என்ன விலை கொடுக்கலாம் எப்படிங்கிறத ரேட் அட்ஜஸ்டபிள் எல்லாமே நம்ம பேசிக்கலாமுங்க. ரேட் அப்படிங்கிறது நம்ம எந்த பதிவுலையும் ஃபிக்ஸட் ரேட் இதுதான் அப்படின்னு இது வரைக்கும் நம்ம போட்டது இல்லைங்க. எல்லாத்துக்குமே வந்து சின்ன விலையில் வேணுங்கிறவங்களுக்கு சின்ன விலையிலையும் வாங்கி கொடுக்குறோம். நல்ல ஹை குவாலிட்டி, இன்னும் உடம்பு லட்சணத்தில் உடம்பு வெயிட்டோடு வேணும், வாங்கும்போது ரொம்ப குவாலிட்டியாக வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி விலையில் வாங்கி கொடுக்குறோமுங்க. அதே மாதிரி வாங்கும்போது வாடலாக இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் விலையில் கம்மியாகவும் மாடு ஓரளவுக்கு நல்லா கறி ஏறி உடம்பேறி வரும்போது நல்ல லட்சணமான மாடாக வராரி வேணும், ஆனால் விலையில் கம்மியாக வேணும்னு கேட்குறவங்களுக்கு அந்த மாதிரி எடுத்து கொடுக்குறோம். சிந்து கன்றுகள்லாம் பார்த்திங்கன்னா 10,000 ரூபாயிலிருந்து 40,000 ரூபா 45,000 வரைக்கும் நம்ம இந்த 2-3 மாதத்துலேயே வந்து விற்பனை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோமுங்க. இன்றைக்கி பார்த்துட்டு இருக்கிறது மிக மிக லோ பட்ஜெட்டில் வேணும், தெளிவான கன்னாக வேணும், சுழி சுத்தத்தில் வேணும், மிக மிக லோ பட்ஜெட்டில் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவில் வரக்கூடிய கன்றுகளை தேர்வு செய்யலாமுங்க. ரெண்டுமே வந்து நல்லா ஜோடியாக இருக்கக்கூடிய கன்றுங்க. காரி கன்று ஒன்றுங்க, செவலை கன்று ஒன்றுங்க. ரெண்டுமே சுழி தெளிவாக இருக்குங்க. அசவு சுழியோ டபுள் சுழியோ முன்பாடை பின்பாடை சுழி அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. இருந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து காட்டில் மேய்ஞ்சிக்கிட்டு தீவனம் மலர் தீவனம்னா வந்து பார்த்திங்கன்னா நல்லா தண்ணியாட்டம் கலக்கி ஃபுல்லாக அடித்து வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதனால் வயிறுகள்லாம் பெருசாக தெரியுங்க. ரெண்டுக்குமே ரெண்டு ஒவ்வொரு பூச்சி மாத்திரைகள் போட்டுவிட்டு நல்லா உங்களுக்கு அடை தீவனம்லாம் நல்லா கல் மாதிரி வச்சு பிசைஞ்சு வச்சு வந்தோம் அப்படின்னா கண்ணுக்கு ரெண்டுமே வந்து தரமான கண்ணாக வந்து சேர்ந்துருக்குங்க. இந்த வயிறை குறைக்கிறது அப்படிங்கிறதுல ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாதுங்க. தீவனம் வந்து அதை கரெக்டாக போட்டுட்டு உங்களுக்கு கல்லாட்டை உங்களுக்கு தயிர் சாப்பாடு மாதிரி அடர் தீவனமெல்லாம் பிசைஞ்சு வச்சு ஒரு மாதம் ரெடி பண்ணோம் அப்படின்னா பச்சை தண்ணியை மட்டும் காமிச்சிட்டு வந்துட்டு இருந்தோம் அப்படின்னா கண்ணுக்கு வந்து தெளிவான கண்ணாயிருமுங்க. இந்த ஒரு ஜோடி காரிக்கன்று மற்றும் செவலக்கன்று சிந்து கன்றுகளோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 21,000 ரூபாய் தான் சொல்கிறோமுங்க. வெறும் 1000 ரூபா 1000 முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துக்கலாமுங்க. மேயர் அதே மாதிரி தான் நல்லா வாய் கடிச்சு பட்டையாக மேயுதுங்க. புறவேத்தம் வாழை எல்லாமே இருக்குது. இது ஒன்றே ஒன்று என்னன்னு தெரியுங்களா, இருந்த இடத்துல பக்கெட் பக்கெட்டாக வந்து தண்ணியை தவிட்ட வச்சு நல்லா ஒரு வைக்கோல் பொருளை நல்லா தெளிவாக கட்டிட்டு நல்லா மேய்ஞ்சிட்டு இருந்ததுக்கப்புறம் நல்லா ஃபுல்லாக தவிட்டை கலக்கி வச்சு அந்த மாதிரி பண்ணிட்டாங்க. பாலே பார்த்திங்கன்னா சுண்டை பிடிச்சிக்கிட்டு இதையெல்லாம் கொண்டு போய் நல்லா ஒரு கைப்பாங்கில் மேய்ச்சோம் அப்படின்னா தெளிவான கண்ணாக வந்து சேர்ந்துருமுங்க. இன்றைக்கி நம்ம லோ பட்ஜெட்டில் வாங்கிக்கலாம். கண்ணும் நல்லா நம்ம பூச்சி மாத்திரைலாம் போட்டு நீங்கள் தெளிவாக ஃபாலோ பண்ணி வந்தீங்கன்னா தெளிவான கண்ணாக வரும். மாடு கழிச்சு போட்ட தட்டையில் சாப்பிடுதுன்னா பாருங்களேன், குப்பையில் கொண்டு போய் கட்டினீங்கன்னா ரெண்டு கன்று தரமாக மாடாகிக்கும். இதோட விற்பனை விலை 21,000 ரூபாய். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. தெளிவாக முடிவெடுத்த பிறகு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.